ஆ ஆவுடை
சாமி, அங்க ஏதாவது பிரச்சனையா?
இல்ல இல்ல, யாரோ கதவு தட்டின மாதிரி இருந்தது. போய் பார்த்தா யாரையும் காணோம். சரி ஆவுடை, அந்த வாளை எடுத்துட்டு நீ உடனே கிளம்பிங்க வா.
ஆ ஆ
ம்
சாமி.
ஆவுடை கொஞ்சம் இரு.
ஆ
வைரா, போய் யாருன்னு பாரு.
சாமி. சரி சாமி, இந்த போய் பாக்குறேன்.
ஆவுடை கிட்ட சொல்லி முடிக்கல, அதுக்குள்ள துர்கா அதே வாள் எடுத்துட்டு இங்க வந்திருக்கா.
இது காலன் சாமியோட குடில் தானே?
சாமி, அங்க என்ன நடக்குது? சாமி, என்னாச்சு? சாமி,
ஆவுடை
என்னாச்சு சாமி?
உள்ள காலன் சாமி இருக்காரா? காலன் சாமி இருக்காரா இல்லையா?
இருக்காரு.
சாமி, என்னாச்சு? அங்க என்ன நடக்குது?
இந்தாங்க டீ.
சாமி, என்னாச்சு சாமி?
ஆவுடை, துர்கா இங்க வந்திருக்கா.
என்னது, துர்காவா?
ஆமா, அதுவும் நான் கேட்ட அந்த ஜமீன் வாளோட. அவளை நான் உன்னை அப்புறம் கூப்பிடுறேன்.
சாமி.
ஏங்க, என்னங்க, என்ன ஆச்சுங்க? கையில இருந்த டீ கப்பையே விட்டுட்டீங்க. காலன் சாமி அப்படி என்ன சொன்னாரு?
என்னாச்சுன்னு கேக்குறல, சொல்லுங்க.
அது அது துர்கா காலன் சாமியோட குடிலுக்கு போயிருக்கா.